இல்லாமல் ஸ்க்ரீன் காஸ்ட் தான் வந்திருக்கேன். விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேயர் பிரியா அவர்கள் வந்து பேசின விதம் ரொம்ப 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 பெரிய தப்புன்னு சொல்லலாம். என்ன அப்படின்னா, சென்னை மாநகராட்சியில் இப்போ ப்ளீச்சிங் பவுடருக்கு பதிலாக கோலமாவு தான் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் கோலமாவு தான் கலந்துகிட்ருக்காங்க. ஆனால் அதெல்லாம் யாராவது கேட்குறாங்களா அப்படின்னு பார்த்தா, அது யாரும் கேட்குறதில்ல. நியூஸில் வருது, ஆனால் அது வெறும் ஜஸ்ட் நியூஸாக தான் போயிட்டுருக்கே தவிர அது யாருமே பெருசாக கேட்டுக்கிறதில்ல. இதெல்லாம் தட்டி கேட்க யாரா வருவா அப்படின்னு பார்த்தா, எல்லா கட்சிக்காரங்களும் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு அந்தந்த கட்சி மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு வராங்களே தவிர ஒரு சொல்யூஷனும் இல்லை. ஆனால் இப்போதைக்கு விஷயம் என்ன அப்படின்னா, மேயர் பிரியா அவர்கள் பேசுகிறது ரொம்ப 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 திமிர்த்தனமாக இருந்து கெட்ட கோவம் வருது. சொசைட்டியில் ஒரு விஷயம் நடக்குது, அதை போய் நம்ம கேள்வி கேட்டால் நம்மளை மதிக்க மாட்டேன்றாங்க. இது அதிகார திமிரு. சொல்லப்போனால் டிஎம்கேவுக்கு ஜால்ரா தூக்கிட்டு டிஎம்கே என்ன சொல்லுதோ அதுக்கு மண்டைய மண்டைய ஆட்டிக்கிட்டு, திமுக சைடில் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுக்கிட்டு அதை அப்படியே பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான் இப்போதைக்கு மேயர் பிரியா அவர்களோட ஒரு வேலையாக தான் இருக்குது. ப்ரெஸ் மீட்டு நியூஸ் 7 தமிழ்லேருந்து கேள்வி கேட்குறாங்க. கேள்வி கேட்டு அந்த நியூஸ் இப்போதைக்கு ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்கு. பேசிட்டு திமிர்த்தனமாக அவங்க சொல்கிற பதில் எந்த மாதிரி இருக்குன்னா, நீங்கள் வந்து ப்ரெஸ் மீட் வைக்கணும், இல்லை பை டேட்டா அதெல்லாம் கொடுக்கணும், அது எதுவுமே பண்ணாமல் திடீர்னு வந்து கேட்டால் நான் எப்படி பதில் சொல்லுவேன், இதெல்லாம் சொல்லும்போது இதை எப்பட்றா மக்கள் ஏற்றுக்குவாங்க? ஆக்சுவலாக மேயர் பிரியா அவர்கள் வந்து இந்த இடத்துல என்ன சொல்லியிருக்கணும் நியாயமாக பார்த்தா, சரிங்க என்னென்னு பார்த்து நான் ஆக்ஷன் எடுக்கிறேங்க அப்படின்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இது பண்ண மாட்டாங்க, பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. ரெகுலராக ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இந்த விஷயம் எங்கே எப்படி மாறுது, என்ன ஏது, யாருக்கும் எதுவும் தெரியாது, தெரிய மாட்டேங்குது. யாரும் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க வாக்கில் போயிட்டுருக்காங்க. ஆக்சுவலாக டிஎம்கே சைடில் மேயர் பிரியா அவர்களை எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, நாங்கள் ஒரு பெண் மேயர் தேர்ந்தெடுக்கோம், அதுவும் டிஎம்கே ஆட்சியில், எங்கள் ஆட்சியில் தான் அப்படின்ற மாதிரி பெருமையாக பேசுகிறதுக்கு சில விஷயங்கள் சொன்னாலும் அந்த விஷயங்களை எப்படி மனுஷன் ஏற்றுக்குவான்? சும்மா கடமைக்கு ஒரு மேயரை போட்டு மேயர் மேயர் மாதிரியே இருக்கிறாங்க. மற்றவங்க சொல்கிறத கேட்டுக்கிட்டு, அதுவும் இல்லாமல் டிஎம்கே இப்போ ஆட்சியில் இருக்கிற அவங்களுக்கு சப்போர்ட்டாக எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு, மேயர் மேயரோட வேலையெல்லாம் தான் பார்க்கணும். டிஎம்கேவுக்கு தொண்டனாக இல்லாமல் டிஎம்கே கட்சிக்காரனால மேயர் இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் நம்ம கேஸ் போடுவாங்க. ஆக்சுவலாக எனக்கு என்ன நடந்துச்சு அப்படின்னா, நான் 2021 எலெக்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறம் 2023 பிஎம் எலெக்ஷன் வந்துல, ஸோ அந்த டைம்லேயும் எனக்கும் மிரட்டல் வந்துச்சு, அரசியல் இதெல்லாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் அரசியல் ட்ரோல் வீடியோ தான் போட்டிருந்தேன். அதுக்கப்புறமா சரி திருந்தவே மாட்டானுங்க போல், சரி என்ன தான் பண்ணுவான்னு பார்க்கலாம், மறுபடியும் அரசியலை பற்றி பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நானாக இப்போ கொஞ்ச நாளாக என்னால் சரியாக வீடியோ போட முடியாத சுச்சுவேஷன், அதனால தான் நான் இந்த லைவுக்கு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சென்னை மாநகராட்சியில் இவங்க வந்தது இங்கே மட்டும் நடக்கலை. இதே மாதிரி ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி மதுரையில், 3 மாதத்துக்கு முன்னாடி தூத்துக்குடியில் கனிமொழி அவர்கள் வரும்போது, இதேமாதிரி நிறைய இடத்துல கட்சிக்காரர்களோ இல்லை கட்சி சம்மந்தப்பட்டவங்களோ இல்லை அரசு அதிகாரிகளோ வரும்போது அந்த வழியில் ஏதாவது இந்த பவுட்ரு கலந்து அப்படியே தூவி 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 விட்ருவாங்க. சுத்தம் பண்ணுறதுக்கு ஆள் இருப்பாங்க, துப்புரவு பணியாளர்கள், அவங்க சுத்தம் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்தமாரி பவுட்ரு தூக்கி அந்த ஈரமாக இருக்கிற இடத்துல விட்டு கடாசிட்டு அதை விசிறிட்டு இவங்க வாக்கில் போயிடுவாங்க. கேட்டால் அது ப்ளீச்சிங் பவுட்ரு. அன்னைக்கு மட்டும்தான், ஒரு நாள் கூத்து தானே இது எல்லாமே. இதெல்லாம் என்ன பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். ஆனால் இதெல்லாம் யார் தட்டி கேட்பா? யாரும் தட்டி கேட்க மாட்டாங்க. யாராவது ஏதாவது பண்ணுவாங்கன்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்பு இல்லை. என்ன சொன்னாலும் எதுவும் கேட்டுக்க மாட்டாங்க. சின்ன சின்ன விஷயத்தை நம்ம கடந்து கடந்து போயிட்டுருக்கிறதையும் எல்லாமே மாறிக்கிட்டே இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை நம்ம எதுவுமே சொல்ல முடியாது. எல்லாமே வேறு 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 மாதிரி போய்கிட்டே இருக்குது. இவங்க ஆட்சி நடத்துகிறாங்களா இல்லை என்னடா நடக்குதுன்னு பார்க்கும்போது இவங்க கட்சிக்காரங்களா டிஎம்கேவுக்கு மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர், மாண்புமிகு முதலமைச்சர் இதை மட்டுமே தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக மேயர் பிரியா மேலே எனக்கு மேயர் இவங்க வந்து ஒரு மேயராக நடந்துக்கிட்டாங்களா இல்லைன்னு கேட்டால் சென்னையில் யாரெல்லாம் மேயராக இவங்க நடந்துக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. நியூஸை நம்ம பார்க்குறோம், நம்மளே சொல்லுவோமா? கிடையாது. டிஎம்கேவோட ஃபங்க்ஷனில் கண்டிப்பாக இவங்க இருப்பாங்க. டிஎம்கே ஃபங்க்ஷனில் இவங்க இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் இவங்க சும்மா ஒரு அல்லகை அந்த இடத்துல தான் இவங்க இருக்காங்களே தவிர மற்றபடி இவங்க வந்து ஒரு பெரிய எப்படி சொல்கிறது, அரசு அதிகாரி பொறுப்பு, அரசு பொறுப்பில் இருக்காங்க, அதனால் நம்ம இவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக கூப்பிடல. பதவி கொடுத்துருக்கோம், பொறுப்பில் இருக்காங்க, அதனால் சரி போனால் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க வச்சுருக்காங்க. ஆனால் இதுதான் உண்மையை தவிர அவங்கள வந்து நம்ம பர்மனெண்ட்டாக வச்சுக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. அவங்களோட நோக்கப்படி ஒரு ஆள், அந்த ஒரு ஆள் நமக்கு தோதான ஆளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இங்கே இருக்காங்களே தவிர இதில் ஏகப்பட்ட விஷயம் இருக்குது நண்பா. எனக்கு சில விஷயம்லாம் பார்க்கும்போது கெட்ட கோவம் வருது. உங்களுக்கெல்லாம் அந்த கோவம் வருதா இல்லையான்னு தெரியல. இதெல்லாம் என்னடா இந்த அளவுக்கு மோசமாக நடந்துகிட்ருக்கு. கவர்மெண்ட்டில் ஏகப்பட்ட விஷயங்கள் ரொம்ப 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 லாஸ் ஆகிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை பார்த்து டக்குன்னு கோவம் வந்தால் தான் இந்த லைவுக்கு வந்திருக்கேன். சரி, இனிமேல் இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயத்தை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி கொஞ்சம் சீக்கிரமாக டக்குன்னு போகிற போக்கில் சொல்லிடலாம் அப்படின்றது தான். உங்களுக்கு இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ப்ளீச்சிங் பவுட்ரு ஆக்சுவலாக நான் இருக்கிறது வந்து கிராமம். ஆக்சுவலாக நம்ம ஊர் சைடில் என்ன நடக்கும் அப்படின்னா ப்ளீச்சிங் பவுட்ரு வந்து போடுவாங்க. எப்போ அப்படின்னா என்றைக்காவது எலெக்ஷன் டைமோ இல்லை மழை காலத்தில் வந்து அப்படியே சும்மா விசிறி விட்டு போயிடுவாங்க. சுத்தமாக பண்ண மாட்டாங்க. துப்புரவு பணியாளர் கரெக்டாக மாதம் ஆனால் காசு வாங்குவாங்க. தீபாவளி பொங்கல்லாம் ஊரை சுற்றி இருக்கிற ஊரில் எத்தனை குடும்பம் இருக்கோ ஊருன்னு சொல்லி வாங்குவாங்க. 6 பேர் இருக்காங்கன்னா அன்றைக்கி கலெக்ஷன் மட்டும் சும்மா ஒரு 4 மாதம் சம்பளம் ஒரே நாளில் கிடைக்கும். அந்த மாதிரி. ஸோ இவங்க சரியாக வேலை செய்ய மாட்டாங்க. அப்படியே வேலை செய்யாது சொன்னால் ஏதாவது சொல்லுவாங்க, கவர்மெண்ட் சரியில்லை, எதுவுமே சரியில்லை. பட்ட விஷயத்தில் சொல்லப்போனால் நம்ம ஊரில் எடுத்துக்கலாமே, ஊர் பேர் சொல்ல விரும்பல, இருந்தாலும் ஏன்னா ஊர் பேர் சொல்ல இது தனி பிரச்சனை போய் நிற்கும்.
ஒரு ஹாஸ்பிட்டல் ஆரம்ப சுகாதார நிலையம் கட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஆரம்ப சுகாதார நிலையம் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஆட்சியே முடிய போகுது. 2021 கட்ட ஆரம்பித்து 2025 முடிஞ்சிருச்சு, முடிய போகுது. இன்னும் ஒரு 10 மாதம் இல்லைனா 8 மாதத்தில் முடிஞ்சிடும். சரியாக சொல்லணும்னா 7 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்சிடும். முடிஞ்சிருச்சுன்னா இவனு என்ன பண்ணுவானோ, அந்த ஹாஸ்பிட்டலில் கட்டுவானோ கட்டுவானோ கட்டிக்கிட்டே இருப்பானோ. ஆனால் அமௌண்ட் வந்து கரெக்டாக ஃபண்டு கொடுப்பாங்களே கவர்மெண்ட் சைடுலேருந்து, அந்த ஃபண்டு வந்து காலி ஆகிடுச்சான். ஃபண்டு எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டாங்களாம். ஆனால் ஹாஸ்பிட்டல் கட்டி முடிக்கல. ஆனால் அதுக்கு பின்னாடி கட்ட ஆரம்பித்த விஏஓ கட்டடம் வந்து அது வந்து சீக்கிரம் கட்டி முடிச்சிட்டாங்க. இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, அந்த விஏஓ கட்டிடம் கட்டி முடித்து அதுக்கு திறப்பு விழாவும் நடத்த போகிறாங்க. ஆனால் அது எப்போ நடத்துவாங்க அப்படின்னா, எலெக்ஷனில் டிஎம்கே ஜெயிச்ச பிறகா இல்லை என்ன ஏது கண்ண கர்மாந்திரம்னு தெரியல. டென்ஷன் ஆகுது. ஊரில் நடக்கிற சின்ன சின்ன விஷயமும் ஊரில் இப்போலாம் ஏகப்பட்ட விஷயம். நானும் நம்ம சேனலில் சரின்னு சொல்லிட்டு போனால் போகுது, சரி மக்களுக்கு எடுத்து சொல்லலாம் அப்படின்னு பார்த்தா மக்கள் என்டர்டைன்மெண்ட்டை தான் விரும்புவாங்க. பெரும்பாலும் மக்கள், அதிக மக்கள் என்டர்டைன்மெண்ட்டை தான் விரும்புகிறாங்களே தவிர விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், விஷயத்தை ஷேர் பண்ணணும், நம்ம எல்லாம் இந்த இடத்துல விழிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைமுறையிலையாவது நம்ம சந்ததியோ இல்லை நம்மளோட வாழ்க்கையையோ காப்பாற்றணும்னு சொல்லிட்டு போராடுவாங்கன்னு பார்த்தா என்டர்டைன்மெண்ட்டில் மூழ்கியிருக்காங்க, ஸ்க்ரீன் அடிக்டாக இருக்காங்க. ஆனால் அதெல்லாம் ஏற்றுக்க முடியாத சில சுச்சுவேஷனில் நான் இருக்கிறதால மறுபடியும் மறுபடியும் சரி நம்மளும் கத்திக்கிட்டு இருப்போமேன்னு சொல்லிட்டு நானும் ஒரு சேனல் ஆரம்பித்து சில விஷயத்த இது இப்போ சொல்லிட்டு சின்ன சின்ன விஷயத்த ரொம்ப ஷார்ட்டாக ஷார்ட்ஸில் சொல்கிறேன். அதுவும் இல்லாமல் பெரிய வீடியோவில் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இவங்கெல்லாம் ஏன் இப்படி இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருக்குது. ஏன்னா இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஊரில் ஒரு கவுன்சிலர், ஒரு தலைவர் இருப்பாங்க, ஒரு கிளர்க் இருப்பாங்க. இவங்க 3 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோ. இந்த 3 பேரில் வந்து ஒரே ஒரு கவர்மெண்ட் ஒர்க்காக என்ன எடுத்துக்கலாம்னா, 100 நாள் வேலை, மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். ஸோ இதை எடுத்துக்கலாம். இந்த விஷயத்தில் இந்த திட்டத்தில் கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு வந்து 320 ரூபா, 319 ரூபா அந்த கணக்கு. இது வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து மக்கள் வந்து கொடுக்கணும். மக்கள் ஒழுங்காக வேலை செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா மக்கள் வேலை செய்யலை. அதையும் இவங்க ப்ராஃபிட்டாக எடுத்துக்கிட்டு கடைசியில் ஒரு ஆளுக்கு இவ்வளோ தான் நாங்கள் தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு 280 ரூபாய், 250 ரூபா, சுற்றி இருக்கிற அத்தனை கிராமங்களையும் இந்த 320 ரூபான்னு சொல்லிட்டு நம்ம சைடில் தரல. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்கிற எல்லா கிராமத்துலேயும் எந்த ஒரு கிராமத்துலேயுமே 320 ரூபா கூட தரவே இல்லை. எந்த ஒரு கிராமத்துலையும் எங்கே வேணால் போய் கேட்கலாம், லைவில் தான் சொல்கிறேன். ஆனால் இங்கே என்ன நடக்குது அப்படின்னா, கொள்ளையடிக்கிறாங்க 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 கொள்ளையடிச்சிக்கிட்டே இருக்காங்க. வாரத்துக்கு சரி இந்த அமௌண்ட் வருமா அப்படின்னு பார்த்தா அதுவும் கடைசியில் கவர்மெண்ட் ரூல் போட்டு தான் என்னன்னு தெரியல. கவர்மெண்ட் என்ன ரூல் போட்டிருக்கும் அப்படின்றது எனக்கு அந்த விஷயம் நானும் தேடி பார்த்தா எனக்கு கிடைக்கல. ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா, ஒரு குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் தான் வேலைக்கு போகணுமா அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு குடும்பத்தில் எல்லாருக்குமே அட்டை இருக்குது. அந்த 100 நாள் வேலை திட்டத்துக்கான அந்த ஒரு அட்டை ஒன்று கொடுப்பாங்க, அட்டண்டன்ஸ் அட்டை மாதிரி. அந்த அட்டண்டன்ஸ் அட்டை வந்து எல்லாருக்குமே குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்குமே ஒரு 18 வயசுக்கு மேலே இருந்தால் இருக்கணும். அப்படி வேணும்னா வச்சுக்கலாம்.
வாங்கிக்கலாம். ஸோ அதை வந்து எல்லாருமே வச்சுருக்காங்க. ஆனால் வந்து குடும்பத்தில் ஒரு ஆள் மட்டும்தான் வேலைக்கு வரணும், அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் அந்த பணத்தை கொள்ளையடிக்கிறாங்களா என்ன ஏதுன்னு தெரில. கொடுக்குற அமௌண்ட்டும் முழுசாக கொடுக்கல. அதுக்கப்புறம் வேலைக்கு வர்றதும் ஒரு குடும்பத்தில் எத்தனை பேர் தான் வேலைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வார்டில் எத்தனை பேர் இருக்காங்க அப்படின்னா அத்தனை ஒரு வார்டில் எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு 50 பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த 50 பேருமே வரணும். ஆனால் அந்த 50 பேர் வராமல் எத்தனை குடும்பம் இருக்கோ அத்தனை குடும்பத்துலேருந்து ஒரு ஆள் மட்டும்தான் வரணும் அப்படின்றது இந்த இங்கே சுற்றி இருக்கிறவங்களோட, சுற்றி இருக்கிற கிராமத்தில் இருக்கிறவங்களோட ஒரு விதிமுறையாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அதுதான் நடக்குது. இங்கேருந்து சின்ன சின்ன விஷயம் மாற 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 சின்ன சின்ன விஷயத்தில் கொள்ளையடிக்க கொள்ளையடிக்க இங்கே எல்லாமே பெருசாக மாறிக்கிட்டு இருக்கு. சரிங்களே, கேட்டுக்கிட்டு இருக்கீங்களே இந்த ப்ளீச்சிங் பவுடர் மேட்ரு நியூஸில் இருக்கும். அப்போ நீங்கள் எதுக்குடா சொல்கிற அப்படின்னு கேட்கலாம். ஆனால் இருந்தாலும் ஒருவேளை நீங்கள் ஒருவேளை நம்பிக்கை இல்லாமல் பேசுனீங்க அப்படின்னா ஒருவேளை தெரிஞ்சுக்கணும்ல, அதுக்காக தான் சொல்கிறேன். ப்ளீச்சிங் பவுட்ருக்கு எவ்வளோ கிலோ, எவ்வளோ கோலமாவு எவ்வளோ, இந்தாண்ட சுண்ணாம்பு பவுட்ரு அது எவ்வளோ. ஸோ இந்த மூணுத்தையும் எது ரேட் அதிகம்னு பார்த்தா ப்ளீச்சிங்காக தான் இருக்கும். ப்ளீச்சிங் வந்து எப்படி பார்த்தாலும் கிலோ எவ்வளோ வரும், ஒரு 20 ரூபா விற்கும். ஆனால் கோலமாவோ சுண்ணாம்பு பவுட்ரோ அது அப்படி வராது. ஸோ அதை தான் வந்து அவங்க வந்து என்றைக்காவது எலெக்ஷன் டைமோ இல்லை கட்சிக்காரங்களோ இல்லை ஏதாவது கட்சி மீட்டிங்காக இல்லை வந்து நம்ம ஊர் சைடாக வரும்போது அந்த சைடு ரோட்டை பேன் பண்ணி கொடி நட்டு அன்றைக்கி தான் ஊரில் இருக்கிறவங்களாம் கட்சிக்காரங்களாம் அன்றைக்கி தான் குளிச்சுட்டு நிற்பாங்க. நின்றுட்டு கடைசியில் அலப்பறை கொடுத்துக்கிட்டு தேவையில்லாத வேலை பாட்டை போட்டுக்கிட்டு இறைச்சலை உண்டு பண்ணிக்கிட்டு என்னெல்லாம் சில டைம்லாம் ஸ்டூடியோவில் சரின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்கலான்னு பார்த்தா அந்த டைமில் தான் பாட்டு போட்டுக்கிட்டு இருப்போம். என்னடான்னு பார்த்தா கட்சிக்காரங்க வராங்க. இதெல்லாம் நடக்கும். கட்சிக்காரங்களாம் இந்த டைம்லாம் எலெக்ஷன் நடக்கும்போது 2023 ஏடிஎம்கே இருந்தாங்க, அடுத்து டிஎம்கே சைட்லேருந்து வந்திருந்தாங்க, கள்ளக்குறிச்சி சைட்லேருந்து. எல்லாருக்கும் ஆர்த்தி எடுக்க நான் என் வாழ்க்கையில் முதல் முறையாக பார்க்குறேன். அப்போ தான் நம்ம ஊரில் ஆரத்தி எடுக்கிறதுக்கு தட்டு, தட்டில் பூ இதெல்லாமே இருக்குது. பார்க்குறதுக்கே இங்கே என்னடா புதுசாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கடைசீட்டில் வந்துக்கிட்டே இருந்தாங்க. வந்துக்கிட்டே இருக்கும்போது கொஞ்ச நேரத்தில் அவங்க போனதுக்கப்புறம் எல்லோரும் கலைஞ்சிட்டாங்க. எல்லோரும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. வந்ததுக்கப்புறம் லைனாக போயிட்டு இருந்தாங்க ஒரு இடத்துல. என்னன்னு பார்த்தா ஒரு 100 ரூபா காசுக்கோசரம் அவங்க அவ்வளோ நேரம் நின்றுட்டு இருந்தாங்க. 100 ரூபா காசு கொடுத்து மாலை பூ தூங்குனாங்க அப்படின்றத நான் சொல்ல வரல. அந்த 100 அவங்களால சம்பாதிக்க முடியாத ஒரு இடத்துல இந்த கவர்மெண்ட் வச்சுருக்கு. அந்த 2000 ரூபா, 1500 ரூபா, 1000 ரூபான்றது ஓட்டு காசு கொடுக்கறதும் இந்த இடத்துலையும் மக்களை வந்து கவர்மெண்ட் வச்சுருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இன்னொரு முக்கியமான விஷயம், கிட்டத்தட்ட ஒரு 2018-19 இருக்கும். நம்ம ஊர் பேர் போட்டு கடைசியில் பணப்பட்டுவாடா நடக்கிறது அப்படின்னு சொல்லி நான் போட்டேன். கடைசியில் ஊர் தலைவர் சைடில் தான் ரியாக்ஷன் வந்தே தவிர மீடியாவில் எந்த ரியாக்ஷனும் வரல. ஏன்னா அந்த டைமில் சோஷியல் மீடியா அவ்வளோவா இல்லைல்ல, சோஷியல் மீடியா ட்ரெண்டிங் ஆச்சு. நம்ம என்ன சொன்னாலும் எது சொன்னாலும் அந்த டைமில் யாருக்கும் ரீச் ஆகாத ஒரு காலகட்டம். அந்த டைமில் நம்மக்கிட்ட மட்டும் டச் பண்ணுறது என்ன பண்ணுறது? இப்போ தானே எல்லார் கையிலையுமே டச் பண்ணுறது. தொழில்நுட்பம் வளர்ந்ததுலேருந்து இப்போ தான் கொஞ்சம் வேக தவிர முன்ன அந்த மாதிரி காலகட்டம் கிடையாது. அப்போ என்ன இலவசமாக கொடுத்த ஒரு ஓட்டை கம்ப்யூட்டர்னு சொல்லலாம், இல்லைனா லேப்டாப்புன்னு சொல்லலாம். அதை பற்றியும் சொல்லணும், லேப்டாப்பை பற்றி சொல்லியே ஆகணும். என்ன அப்படின்னா, ஸ்கூலில் கொடுத்த லேப்டாப்பில், நான் கவர்மெண்ட் ஸ்கூலில் கொடுத்த லேப்டாப்பில் சேலம் மாவட்டத்தில் தான் படித்தேன். ஆனால் சேலம் மாவட்டத்தில் கொடுத்த எல்லா லேப்டாப், முக்கால்வாசி லேப்டாப் ஆசர் பாதி கொடுத்தாங்க. ஒரு பாதி வந்து என்ன கொடுத்தாங்க அப்படின்னா, என்ன கம்பெனினே தெரியல, பாடி ஒரு 2 மாதம் தான் ஒர்க் ஆச்சு. எங்கள் சைடில் கொடுத்த எல்லா லேப்டாப்புமே கிட்டத்தட்ட ஒரு 2 மாதம் இல்லை 2.5 மாதம் தான் அதை திறந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் அதை சாட்சி வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு போயிடுச்சு. ஏன்னா லேப்டாப் அந்த அளவுக்கு வீக்காக இருந்தது. ரொம்ப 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 வெரி ஒஸ்ட் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு மோசமான ஒரு கவர்மெண்ட். இதுக்கு தான் இலவசமாக நாங்கள் மடிக்கணினி தரோம் அப்படின்னு சொன்னது. அதில் ஊழல் பண்ணது தான். கடன் வாங்கி கொள்ளையடிச்சிட்டு போனோன்னே அப்பா சொல்லிட்டு கேட்குறது, கவர்மெண்ட்டும் எதுவும் கேட்காது. மக்கள் வந்து சினிமாவிலேருந்து வர்றவங்கள அரசியல் தலைவனாக தேர்ந்தெடுக்கிறது. இந்த விஷயத்தில் விஜய் அவர்களை இழுத்ததாக நினைக்க தேவையில்லை. ஏன்னா டிஎம்கேவை எதிர்க்க யார் வந்தாலும் நான் அக்செப்ட் பண்ணுவேன். டிஎம்கே, ஏடிஎம்கே ரெண்டு திராவிட கட்சிகளுமே நமக்கு என்ன செஞ்சாங்க அப்படின்றத நம்ம பார்க்கணும். நம்ம வளரலை காட்டிக்கிட்டு இன்னமும் சில ஸ்டாலின் ஐயாவோட திட்டம்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னா, 970, 80, 90 சீரீஸில் இருக்கிற மாதிரியே இருக்கும். அவர் இன்னும் 2025க்கு இன்னும் வரல. ஆனால் 2025இல் இருக்கிறதுக்கு மாரி என்ன சொல்லுவார் அப்படின்னா, தன்னோட தொண்டர்கள்ட்ட கட்சி மீட்டிங்கில் சொல்லும் போது என்ன சொல்லுவார் அப்படின்னா, சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணுங்கள், போய் குறை சொல்லுங்கள், நிறைய விஷயம் சோஷியல் மீடியாவில் பரப்புவாங்க, வெட்டி ஒட்டி அனுப்புவாங்க, எல்லாம் அவங்களா க்ரியேட் பண்ணுவாங்க, மீம்ஸ் நிறைய போடுவாங்க, அதை பற்றிலாம் எதுவும் கண்டுக்காதீங்க, ஒரி பண்ணாதீங்க, சில விஷயங்கள் பார்த்து பேசுங்க, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அட்வைஸ். சோஷியல் மீடியான்னு ஒன்று இருக்குது, அதை வந்து கட்சிக்காரங்களோ இல்லை வேறு யாராவது யூஸ் பண்ணுவாங்க தான் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பண்ணுனா வந்து அது ஒரு அப்படின்ற இடத்துல நிற்கும். டிஎம்கேவை பொறுத்தவரையும் வாரிசு அரசியலையும் தாண்டி வேறு ஒரு விஷயம் நடந்துக்கிட்டு இருக்குது. அப்பன் மோவன் பேரன் அப்படின்றதையும் தாண்டி கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் கடைசியில் தான் நான் எம்எல்ஏவாக இருக்கேன், இல்லைனா நான் அமைச்சராக இருக்கேன் அப்படின்னா என் பையன் அந்த அடுத்து அந்த இடத்துக்கு வருவான். அந்தமாரி பண்ணிகிட்ருக்காங்க. எக்ஸாம்பிளுக்கு KN Nehru அவர்கள், அடுத்து பார்த்திங்கன்னா வைகோ அவரோட மகன், அதுக்கப்புறம் வந்தாண்ட பொன்முடி, அதுக்கப்புறம் துரைமுருகன், இப்படி சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் ஏகப்பட்ட விஷயம் இருக்கிறதால இந்த தலைமுறைகள்லாம் எதில் அடிக்ட் ஆகிருக்காங்க அப்படின்னா உங்களுக்கே தெரியும். எல்லாமே வேறு மாதிரி இருக்கு நண்பா. ஏதோ கொஞ்சம் சரி சொல்லணும்னு தோணுச்சு, கொஞ்சம் மனசு விட்டு பேசணும்னு தோணுது. ஆனால் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லி ஆகணும். அதுவும் இல்லாமல் நான் அந்த பாகிஸ்தான் இஷ்யூவை பற்றி பேசணும் பேசணும்னு பார்க்குறேன், பேச முடியல. அதை பற்றி பேசுனா அதில் ஏகப்பட்ட விஷயம் உள்ளே இருக்குது. ஆனால் இன்டீரியராக உள்ளே போகும்போது மனசு ஒன்றும் ஏற்றுக்கல. ஏன்னா இப்போதைக்கு பாகிஸ்தானை சேர்ந்தவங்க எல்லோரும் நீங்கள் இப்போ உங்கள் நாட்டுக்கே போயிருங்க அப்படின்னு சொல்கிறது. அதுக்கப்புறம் பாகிஸ்தானை சேர்ந்தவங்க இந்தியாவில் அவங்களுக்குன்னு குடும்பம்னு ஒன்று இருக்கும்ல, அவங்க எங்கே போவாங்க, குடும்பத்தை விட்டு போவாங்களா அப்படின்றது. நம்ம கவர்மெண்ட் அந்தளவுக்கு மோசமாக நடந்துக்காது அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க சைட்லேருந்து நமக்கு உயிரிழப்பு ஏற்பட்டது உண்மைதான். அதை நம்மளால் மன்னிக்க முடியாது. அதுக்குன்னு தப்பு செஞ்சவங்களை தண்டிக்கலாம், தப்பு செய்யாதவங்களை எப்படி தண்டிக்கிறது அப்படின்னு அது மட்டும் கொஞ்சம் குழப்பத்தில் இருக்குது. மறக்காமல் இதுக்கு என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். வணக்கம் நண்பா.